இது பண்ணிட்டு உழைச்சிடுவோன்னு கேட்கல. ஏரியா ஃபுல்லாக பவுடரும் ஊசியும் டெய்லி நம்ம மக்கள் ஒருத்தன் ஊசி போட்டுட்டு செத்து போயிடுறான். போதை கலாச்சாரம் ஜாஸ்தி ஆயிடுது. அந்த விழிப்புணர்வுக்கு வந்து சொல்லும்போது காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்கு. நான் 700 கேமரா கொடுத்துருக்கேன். அந்த 700 கேமரா எங்கடா போட்டீங்க? கொடுத்தேன்ல 700 கேமரா. சுண்ணாம்பு கால்வாயில் edapadiyar வந்தார்ல, முதலமைச்சராக இருக்கும்போது வந்தாரு. அடுக்கி வச்சிருந்தேன் கேமரா, 700 கேமரா அடுக்கி வச்சிருந்தேன். காவல்துறைக்கு லட்டு மாதிரி எடுத்து கொடுத்தேன். எங்கடா போட்டீங்க அந்த கேமராலாம், எங்கடா போச்சுன்னு ஒரு கேள்வி கேட்கறதுக்காக அந்த வேலையை தான் வீடு வீடா பார்த்து தெரு தெருவா பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன். 16வது நாள் இன்னைக்கு. அப்ப பார்க்கும்போது ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு வீட்லயும் இதுதான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? குடிநீர்ல கழிவு நீர். ஆனா ஒரு பாட்டி வந்து என்ன பண்ணாங்க, ஒரு பக்கெட்ல தண்ணி எடுத்து வந்தாங்க. தண்ணியை வந்து நீங்க வந்து ஸ்மெல் பண்ணி பாருங்க. நாங்க ஸ்மெல்லே பார்க்க தேவையில்லை. அங்கேருந்து வரும்போது நான் குடும்பம்னு சொல்லிட்டு வாசனை. அடுத்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, வேற ஒரு ஷூ மாதிரி போட்டு வந்தாங்க. இதை கழட்டிட்டு உங்க காலில் ஊற்றி நீங்க கழுவி பாருங்க. எரியல, இல்ல அரிப்பு. அவங்க வேதனையை அவங்க உணர்த்துறாங்க.
இல்ல, இது நடக்கிறதும் அப்படிதான் எரியுது, காமிக்குது ஒரு மாதிரி.
ஏமா அவங்க வேதனையை அவங்க உணர்த்துறாங்க. இதுதான் பதிவு. அப்ப உடனே வந்து நான் என்ன சொல்றேன், அவங்க ஏரியா இன்ஜினியர் கூப்பிட்டு பைப்பா சொல்லியிருக்காங்க, அந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு. நான் இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே அதற்கான கம்ப்ளைண்ட்டை போட்டு அந்த வேலையை பார்த்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். செய்ய வேண்டியது சட்டமன்ற உறுப்பினரோ கவுன்சிலர், நம்ம அவங்க மேல பழி போடுறது கிடையாது. அதுக்கு முன்னாடி நம்ம ஆளுமை இருந்தது அம்மாவுடைய தொகுதி இது.